கடந்த 22ஆம் தேதி காஷ்மீர் பஹல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். இதன் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் நாடு முழுவதும் நாளை போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகைகளை நடத்துமாறு அனைத்து மாநில அரசுகளுக்கும் மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. போர்க்காலங்களின் போது இந்திய எல்லைப் பகுதிகளில் அந்நிய நாடுகளின் போர் விமானங்கள் நுழைந்தால் சைரன் ஒலி எழுப்பப்படுவது வழக்கம். நாளை நடைபெற உள்ள ஒத்திகையின் போது இதுபோல சைரன் ஒலியை எழுப்ப வேண்டும். பாதுகாப்பான இடங்கள் குறித்து பொதுமக்களுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிக்க வேண்டும். சைரன் ஒலியின் போது அந்த இடங்களுக்கு மக்கள் பாதுகாப்பாக செல்வது குறித்து அறிவுரைகளை வழங்க வேண்டும். நாளை நடைபெற உள்ள இந்த போர் ஒத்திகை எங்கெல்லாம் நடைபெறும் என்பது குறித்த விவரங்களை மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி நாடு முழுவதும் 259 இடங்களில் இந்த ஒத்திகை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் தமிழகத்தில் சென்னை இடம்பெற்றுள்ளது. ஐதராபாத், விசாகப்பட்டினம், பெங்களூர் நகர்ப்புறம், கொச்சின், திருவனந்தபுரம், பாண்டிச்சேரி உள்ளிட்ட இடங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் இந்த போர் ஒத்திகை நடைபெறவுள்ளது. சென்னையில் கல்பாக்கம், மீனம்பாக்கம் உள்ளிட்ட முக்கியமான இடங்களில் இந்த போர் ஒத்திகை நடைபெறவுள்ளது என தகவல்கள் கூறுகின்றன. நகரங்களில் விளக்குகள் அணைக்கப்படும். பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் தஞ்சம் புகுவது எப்படி என்ற பயிற்சி எடுப்பார்கள். அவசர குழுக்கள் உடனடியாக செயல்படும். இந்த பயிற்சிகள் பதட்டத்தை குறைக்கவும், குழப்பத்தை தவிர்க்கவும், விழிப்புணர்வை அதிகரிக்கவும். நாளை நடக்கும் ஒத்திகையின் போது தற்காலிக மின்தடை ஏற்படலாம். மொபைல் சிக்னல்கள் துண்டிக்கப்படலாம் அல்லது போக்குவரத்து மாற்றப்படலாம். சில பகுதிகளில் போலீஸ் மற்றும் துணை ராணுவ படைகள் போர் போன்ற சூழ்நிலையை உருவாக்கி பயிற்சி செய்யலாம். இதனால் மக்கள் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உள்ளூர் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும். தண்ணீர், மருந்துகள் மற்றும் டார்ச் லைட் போன்ற அடிப்படை பொருட்களை தயாராக வைத்திருக்க வேண்டும். சமூக ஊடகங்களில் வதந்திகளை பரப்பக்கூடாது. மின்சாரம் அல்லது இணையம் சிறிது நேரம் தடைப்பட்டால் பதட்டப்பட வேண்டாம். வானொலி அல்லது அரசு சேனல்களில் இருந்து அதிகாரப்பூர்வ தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் போர்க்கால ஒத்திகை நாளை நடைபெற உள்ளது. இது 54 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற இருக்கிறது. 1971ஆம் ஆண்டு கடைசியாக பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே போர் நடந்தபோது இந்த ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது. இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. இந்த பயிற்சிகள் பயனுள்ளதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் இருக்க பொதுமக்களின் ஒத்துழைப்பு மற்றும் விழிப்புணர்வு மிகவும் அவசியம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். Thank you.